அரூபா அதன் வடமேற்கு முனையிலிருந்து தென்கிழக்கு முனை வரை 32 கிலோமீட்டர் நீளமுடையது. அதன் அதிகபட்ச அகலம் 10 கிலோமீட்டர் மட்டுமே. மொத்தத்தில் 179.64 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட மிகச்சிறிய நாடு. அரூபாவின் முதல் குடிமக்கள் அரவாக் பழங்குடியினத்தைச் சேர்ந்த காக்வெட்டியோஸ் அமரிண்டீஸ். கிமு 1500 மற்றும் 500க்கு இடையில் அரவாக்குகளின் செல்வாக்கு கரீபியன் படுகையிலிருந்து கயானா வரை விரிவடைந்திருந்தது. காக்வெட்டியோ கலாச்சாரம் தென் அமெரிக்காவின் பிரதான நிலப்பகுதியுடன் மிகவும் நெருக்கமாக தொடர்புடையது. இவர்கள் மீன்பிடித்து வேட்டையாடி உணவு சேகரித்தனர். பெரும்பாலும் கடலை சார்ந்து உயிர் வாழ்ந்தனர். 16ஆம் நூற்றாண்டு ஆதாரங்கள் காக்வெட்டியோக்கள் உப்பு, படகுகள், புகையிலை மற்றும் மணிகள் போன்றவற்றை வர்த்தகம் செய்ததாக குறிப்பிடுகின்றன. பெரிய கிராமங்களை நிறுவி சோளம் மற்றும் யூகாவை உற்பத்தி செய்யத் தொடங்கினர். கற்கள் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களின் செதில்களிலிருந்து கருவிகளை உருவாக்கினர். காக்வெட்டியோஸ் உருவாக்கிய பாறை வரைபடங்கள் மற்றும் சிற்பங்கள் காலத்தின் சோதனையை தாண்டியும் நிற்கின்றன. அவற்றை அரிகோக் தேசிய பூங்காவில் உள்ள ஃபோன்டீன் குகையில் பார்க்கலாம். 1999ஆம் ஆண்டு கோடையில் அமெரிகோ வெஸ்பூச்சி மற்றும் அலான்சோடா ஒஹேடா ஆகியோரால் ஐரோப்பியர்கள் அரூபாவை முதன் முதலில் அறிந்தனர். இருவரும் அரூபாவை மாபெரும் தீவு என்று வர்ணித்தனர். ஸ்பானியர்கள் விரைவில் தீவில் குடியேறினர். அரூபா ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக ஸ்பெயினால் காலனித்துவப்படுத்தப்பட்டது. டச்சுக்காரர்கள் ஸ்பெயினுடனான 80 ஆண்டுகால போரின் போது கரீபியனில் ஒரு கடற்படை தளத்தை கட்டி தென் அமெரிக்க நிலப்பரப்பிலிருந்த உப்பு விநியோகத்தை பாதுகாப்பதற்காக 1636 அரூபாவை ஆக்கிரமித்தனர். 1806 முதல் 1816 வரை நெப்போலியன் போர்களின் போது பிரிட்டிஷ் பேரரசு தீவை கைப்பற்றியது. 1814ஆம் ஆண்டு ஆங்கிலோ டச் ஒப்பந்தத்தின்படி டச்சு அதிகாரத்திற்கு மாறியது. 19ஆம் நூற்றாண்டு முழுவதும் தீவின் பொருளாதாரம் தங்கம், பாஸ்பேட் மற்றும் கற்றாழை தொழில் ஆகியவற்றை மையமாக கொண்டு பரிணமித்தது. இந்த பொருளாதார நடவடிக்கைகள் இருந்த போதிலும் அரூபா தொடர்ந்து வளர்ச்சியடையாத பின்தங்கிய பிராந்தியமாக இருந்தது. இரண்டாம் உலகப் போரின் போது நெதர்லாந்து நாஜி ஜெர்மனியால் ஆக்கிரமிக்கப்பட்டது.
ஆகஸ்ட் 1947 அரூபா தனது முதல் ஸ்டேட்ஸ் ரெக்லமெண்டை உருவாக்கியது. 1972 சூரினாமில் நடந்த ஒரு மாநாட்டில் அரூபாவைச் சேர்ந்த அரசியல்வாதியான பெட்டிகோ குரோஸ் 4 மாநிலங்களைக் கொண்ட டச் காமன்வெல்த் ஒன்றை உருவாக்க முன்மொழிந்தார். அவர் சுதந்திரம் என்ற நீண்டகால குறிக்கோளுடன் 1976 ஒரு சுதந்திர மாநிலத்தின் கொடி மற்றும் தேசிய கீதத்தை உருவாக்கினார். ஜனவரி 1, 1986 முதல் பாராளுமன்றத்திற்கான தேர்தல்கள் நடைபெற்ற பின்னர் அரூபா நெதர்லாந்து ஆண்டீஸிலிருந்து பிரிந்து அதிகாரப்பூர்வமாக நெதர்லாந்து ராஜ்யத்தின் நாடாக மாறியது. அரூபாவின் குயின் பீட்ரிக்ஸ் சர்வதேச விமான நிலையம் ஆரன்யூஸ்டாட் அருகே உள்ளது. 68.5 கிலோமீட்டர்கள் கடற்கரையை கொண்ட அரூபாவில் பல துறைமுகங்கள் உள்ளன. அவற்றில் 3 முக்கியமானவை. பார்க்கடீரா முக்கிய சரக்கு துறைமுகம் ஆரன்யோஸ்டாட் துறைமுகத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் சாண்டா குரூஸ் மாகாணத்தில் உள்ளது. ஆண்டுதோறும் சுமார் 50,000 டன் சரக்குகள் மற்றும் 200க்கும் மேற்பட்ட கப்பல்கள் துறைமுகத்திற்கு அடிக்கடி வருகின்றன. வெளிநாட்டு விவகாரங்கள் மற்றும் பாதுகாப்பு போன்ற விஷயங்கள் நெதர்லாண்டால் கையாளப்படுகின்றன.